திருப்பி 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 திருப்பி.
எனக்கே பீரோ எதுவுமே தெரியாது.
சும்மா லைட்டாக மட்டும் இழுத்து விடு, லைட்டாக மட்டும் இழுத்து விடு.
லேசா கேக்குது, உள்ள வந்துட்டு சார். உள்ள வந்துட்டு வா. உள்ள வந்துட்டு
நீதான் டவுன்லோட் பண்ணதா? பொழக்கிறேன்.
ஃபோனை ஃப்ளைட் மோட்ல போடு.
அது ஏற்கனவே ஃப்ளைட் மோட்ல தான் இருக்கு. ஸ்டோரேஜ் எடுத்துட்டு இருக்கவே ஃபுல்லுன்னு வருது.
தேவையில்லாத வச்சிரு.
தூக்கம் வருது.
ரெடி பண்ணிக்க. ஓகேவா?
இரு.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics அரசமலை கிளையின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசமலை கிளையை பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயத்தோட 13வது குழுக்கள் பார்க்க போகிறோம். 13வது குழுக்கள் பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி அது ஒரு நபருக்கும், பியூ மாடல் சோஃபா செட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. மொத்தம் இந்த மாதம் 2 பேருக்கு பரிசு எடுக்கிறதுக்கும். வாகனத்தை பொறுத்தவரையும் வாகனத்தோட எக்ஸர் பிரைஸ் மட்டும் நம்ம கட்டுவோம். அதுக்குள்ள ஆர்டிஓ இன்சூரன்ஸ் ரோட் டேக்ஸ் யார் பேர்ல இருக்குதோ அந்த நபர்கள் கட்டி அந்த பரிசு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட அனைத்து கிளையிலுமே இந்த அட்டை புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா 15 மொத்தம் 500 நபர்கள் தான். மாதம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மாதம் 15 மாதங்கள் தான். தயவுசெய்து சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லாருமே தயவுசெய்து இந்த வந்து நிபந்தனைகளை படிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிபந்தனைகளை படிச்சு பார்க்காம ஒரு சிலர் கடைசியில் வந்து கேள்வி கேட்குறாங்க. தயவுசெய்து முன்னாடி படிச்சு என்ன டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இதில் போட்டிருப்போம், இதில் தெரிஞ்சுக்கோங்க. இதில் முதல் மாதத்துக்குள்ள பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் அது ஒரு நபருக்கு, 20 கிராம் வெள்ளி அது வந்து 2 நபர்களுக்கு, 32 இன்ச் எல்இடி ஸ்மார்ட் டிவி அது வந்து 2 நபர்களுக்கு. அடுத்த ரெண்டாம் மாதம் பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும், 25 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், ஏற்குள்ள ஒரு நபருக்கு. இதை பொறுத்தவரைக்கும் தங்கம் வெள்ளி எதுவாக இருந்தாலுமே காயினை மட்டும் தான் கொடுப்பாங்க. வேற நகையாகவோ அல்லது இதாக கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே காயின் மட்டும்தான் தங்கம் வெள்ளியை பொறுத்தவரையும். அடுத்த மூணாம் மாதம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸல் 100 அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கும், 25 கிராம் வெள்ளி அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கும். அடுத்து நான்காம் மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் வந்து ஒரு நபருக்கும், 25 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், 3 சீட்டர் சோஃபா ஒரு நபருக்கு. அடுத்து ஐந்தாம் மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்கம் ஒரு பேருக்கும், 30 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், 6 அடி ஸ்டீல் பீரோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. அடுத்து ஆறாம் மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும், 35 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், 2 டோர் நோ பின் பீரோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும், 40 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், தையல் மிஷின் ஒரு நபருக்கு. அடுத்து எட்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கு, 45 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கு, சோஃபா செட்டு ஒரு நபருக்கு.
முடிய போகல சீட்டெல்லாம்.
அடுத்து ஒன்பதாம் மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கு, 50 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கு, 3 டோர் நோபின் பீரோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. அது 10ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பிளஸர் ஹச்எஃப், இது ஹீரோ HF 100 bike அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு, 50 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கு. 11ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும், 55 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கு, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒரு நபருக்கு. அடுத்து 12ஆவது மாதம் பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கு, 60 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கு, 6.25க்கு 4 வந்து கட்டில் மொத்தம் ஒரு நபருக்கு. 13ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. அடுத்து 14ஆவது மாதம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும், 70 கிராம் வெள்ளி ஒரு நபருக்கும், 40 இன்ச்சு LED smart TV ஒரு நபருக்கு. அடுத்து 15ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா முதல் சுற்று TVS 100, TVS XL 100 ஒரு நபருக்கும். அடுத்து ரெண்டாம் சுற்று பார்த்தீங்கன்னா 2 கிராம் தங்க நாணயம் ஒரு நபருக்கும். அடுத்து மூன்றாம் சுற்று பார்த்தீங்கன்னா 2 கிராம் தங்க நாணயம் 2 நபர்களுக்கும். அடுத்து நான்காம் சுற்று பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் வந்து 2 நபர்களுக்கும். அடுத்து ஐந்தாம் சுற்று பார்த்தீங்கன்னா 100 கிராம் வெள்ளி அது பார்த்தீங்கன்னா 3 நபர்களுக்கு. ஆறாம் சுற்றுல பார்த்தீங்கன்னா 60 கிராம் வெள்ளி அது பார்த்தீங்கன்னா 5 நபர்களுக்கு. அடுத்து ஏழாம் சுற்று பார்த்தீங்கன்னா டாப் லோடர் வாஷிங் மிஷின் 5 நபர்களுக்கும். எட்டாம் சுற்று பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து 1 ஸ்டார் அது பார்த்தீங்கன்னா 5 நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு LED TV அது பார்த்தீங்கன்னா 79 நபர்களுக்கு. அடுத்து ஸ்டீல் கட்டில் மெத்த ஸ்டீல் பீரோ 3 சேர்த்து 29 நபர்களுக்கு. அடுத்து மர பீரோ 29 நபர்களுக்கு. நோபின் பீரோ அது 99 நபர்களுக்கு. 5 சீட்டு சோஃபா செட்டு 49 நபர்களுக்கு.
யாரையும் கொடுத்த?
6.25க்கு 4 மரக்கட்டில் மெத்தை அது பார்த்தீங்கன்னா 50 நபர்களுக்கு. அடுத்து டைனிங் டேபிள் இது பார்த்தீங்கன்னா 50 நபர்களுக்கு. அடுத்து ஒரு Lakshmi grinder, butterfly mixie, branded stand fan, 2 burner glass top stove, branded induction stove, இந்த 5 பொருள் சேர்த்து 50 பேர்களுக்கு. இதுவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு 499 பேர் பரிசு விழுந்திருக்கும். கடைசியாக குழுக்களே லாஸ்ட்டாக வர்றவங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு பைக்கு. இந்த பைக் மட்டும் இல்லை, எந்த பைக்காக இருந்தாலும் பேஸ் மாடல் மட்டும் தான் வழங்குவாங்க. பேஸ் மாடல் என்னென்ன மட்டும் உங்களுக்கு பேஸ் மாடல் தான் கொடுப்பாங்க, ஹைவே கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு இது இப்போ எல்லா கிளைகளுமே இப்போ வந்து புக்கிங் நடைபெறுது. நீங்கள் எல்லா கிளையிலும் போட்டுக்கலாம். பக்கத்தில் யாரும் ஏஜென்ட் தானே அவங்க ஏஜென்ட்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் சீட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் சீட்டு கொடுத்துருவோம்.
குடிச்சு விட்டாடியா?
ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 6591.
6591 மீனாட்சி மதுரை. இவங்க 13 மாசம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாசம் உண்டான ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி அவங்க பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள். அடுத்து நீங்க குளிக்கிறீங்க மாமா வச்சுக்கோங்க.
குலுக்கி விடு, குலுக்கி விடு. மதுரைக்கு எடுத்து விட்டேன்.
அடுத்து பி மாடல் சோஃபா செட் பெற நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 6676. 6676 சார்கான் சீத்தப்பட்டி. இவங்க 6 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பரிசு போகாது. திரும்ப இந்த சீட்டுக்கு வந்து குலுக்கி வர சீட்டு எடுக்கிறோம். 6175 சோஃபாக்கு எடுக்கிறோம். மீண்டும் உள்ள சீட்டு 6175. 6175 PL Nagarajan Enathi. இவங்க 13 மாசம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாசத்துக்கு உண்டான பி மாடல் சோஃபா சீட்டு அவங்களுக்கு பரிசு போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்கள் அவங்களோட பரிசு அவர்கள் 10ஆம் தேதி வாங்கிக் கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி இந்த பரிசு விழுகாத சீட்டை திரும்ப உள்ள போட்டுருவோம். ஏன்னா திரும்ப இனிமேல் நீங்க மேற்கொண்டு இப்போ அவங்க 7 மாசம் கட்டிருக்காங்க, திரும்ப மொத்தமாக கட்டி சேர முடியாது. அதே மாதிரி ரெகுலராக கட்டுறவங்க தயவு செய்து பணத்தை கட்டிடுங்க. ஏன்னா வந்து எல்லாம் கட்ட மாட்டீங்கன்னா, ஏன்னா அடுத்த மாசம்லாம் நான் வந்து அடுத்த மாசம் நகைகள்லாம் இருக்கு, பேசி இருக்கு, நமக்கு இன்னும் 2 மாசம் கொடுக்க முடிய போகுது, பெரிய பிரச்சனை இருக்கு. தயவு செய்து ரெகுலராக கட்டுறவங்க ரெகுலராக கட்டிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.